திருப்பதியில் பெருமாளுக்கு பிரம்மனால் நடத்தப்படும் உற்சவம்தான் பிரம்மோற்சவம் ஆகும். ஸ்ரீவாரி பிரம்மோற்சவத்தை வெங்கடேஸ்வர நவராத்திரி பிரம்மோற்சவம் என்றும் கூறுவார்கள். இந்த விழாவை திருப்பதியில் வெகு விமர்சையாக கொண்டாடுவார்கள். உலகம் முழுவதிலிருந்தும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இந்த விழாவை காண திருப்பதி கோவிலில் கூடுவார்கள். வெங்கடேஸ்வரரின் உற்சவ மூர்த்தி மற்றும் அவரது மனைவியரான ஸ்ரீதேவி மற்றும் பூதேவி ஆகியோர் கோவிலை சுற்றியுள்ள தெருக்களில் பல வாகனங்களில் ஊர்வலமாக அழைத்து செல்லப்படுகிறார்கள். திருமாலின் புராணத்தின்படி பிரம்மாவே பூமிக்கு இறங்கி வந்து இந்த விழாவை நடத்துகிறார். ஒன்பது நாட்களுக்கு நடைபெறும் இந்த விழாவின் தொடக்கத்தை குறிக்கும் வகையில் கருட கொடியை ஏற்றுவது துவஜாரோகணம் ஆகும். இறுதி நாள் வெங்கடேஸ்வரரின் பிறந்த தினத்தை நினைவு கூறும் சுதர்சன சக்கரம் பக்தர்களுடன் கோவில் குளத்தில் நீராடப்படுகிறது. துவராஜா யோகனம் கருடன் கொடி இறக்கத்துடன் இந்த விழா நிறைவடைகிறது. ஒருமுறை பிதுகு முனிவர் திருமாலை சந்திப்பதற்காக வைகுண்டம் போகிறார். முனிவர் வந்தது தெரியாமல் படுத்திருந்த பெருமாளின் மார்பில் தன் காலால் எட்டி உதைக்கிறார் பிதுகு முனிவர். ஆனால் பெருமாள் கொஞ்சம் கூட கோபம் கொள்ளாமல், ஐயோ உங்கள் பாதம் வலிக்குமே என்று பிதுகு முனிவரிடம் கேட்கிறார். பிதுகு முனிவர் தன்னுடைய செயலுக்கு வருந்தி மன்னிப்பு கேட்கிறார். பெருமாளும் அதை மன்னித்து விடுகிறார். ஆனால் பெருமாளின் மார்பில் குடியிருக்கும் மகாலட்சுமி கடும் கோபம் கொள்கிறார். ஒரு முனிவர் உங்கள் மார்பில் குடியிருக்கும் என்னையே எட்டி உதைக்கிறார், அதை நீங்கள் தண்டிக்காமல் நீங்களே மன்னித்து விடுகிறீர்களே என்று கோபித்து கொண்டு வைகுண்டத்திலிருந்து பூலோகத்திற்கு வந்து விடுகிறார் மகாலட்சுமி. திருமகளை திருப்பி வைகுண்டத்திற்கு கூட்டி செல்வதற்காக திருமலைக்கு வருகிறார் பெருமாள். கலியுகத்தில் பக்தர்களின் இன்னல்களை போக்குவதற்காக திருமலையில் கோவில் கொள்கிறார். இதை கொண்டாடுவதற்காக பிரம்மதேவனால் நடத்தப்பட்ட உற்சவம்தான் பிரம்மோற்சவம் ஆகும். படைக்கும் தொழிலை செய்யும் பிரம்மதேவன் தன் படைப்புகளில் உருவான அனைத்து உயிர்களும் நலமாகவும் வளமாகவும் வாழ்வதற்காக பிரம்மனால் நடத்தப்படும் விழாவே இந்த.